bahujansamaj கட்சியின் மாநில தலைவர் Amstrong படுகொலையை காவல்துறை வந்து ஏதோ முன்னுரிமை காரணமாக அது கொலை நடந்ததாக என்று காவல்துறை அந்த செய்திகள்லாம் பரவி வருகிறார்கள். ஆனால் உண்மையிலே எங்கள் மாநில தலைவர் படுகொலை என்பது திட்டமிட்ட அரசியல் படுகொலை. இது இது அரசியல் காரணத்திற்காக தான் இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டுள்ளது. ஆனால் காவல்துறை மறைத்து அந்த கொலையை முன்னுரிமை காரணமாக கொலை போன்று இன்னைக்கு அரசு இந்த அரசும் காவல்துறை மூடி மறைக்கின்றார்கள். அதனால் மாநில அரசு இந்த வழக்கை விசாரணை செய்தால் உண்மைத்தன்மை வெளியே வராது என்ற அடிப்படையிலே இந்த வழக்கை உடனடியாக சிபிஐக்கு மாற்றி இந்த வழக்கு விசாரணை செய்ய வேண்டும். ஏனென்றால் என் கட்சியின் தலைவர் தேசிய தலைவர் பெஹன்ஜி மாயாவதி கட்சி தேசிய கட்சி, இறந்தவர் தேசிய கட்சியின் மாநில தலைவர். அதனால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி விசாரணை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் இந்த இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்ட எங்களது மாநில தலைவர் Amstrong உடலை அரசு மரியாதையுடன் அரசு பொது இடத்தில் அடக்கம் செய்ய வேண்டும். மூன்றாவது கோரிக்கையாக இந்த வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள எட்டு நபர்கள் குற்றம் நடந்து இரண்டு மணி நேரத்தில் சரணடைந்ததாக கைது செய்யப்பட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் உண்மையான குற்றவாளி கிடையாது. ஏனென்று சொன்னால் ஒரு குற்ற ஒரு கொலை செய்த நபர் இரண்டு மணி நேரத்தில் காவல்துறை தைரியமாக போய் ஆஜராக முடிகிறது, காவல்துறை கைது செய்யப்படுகிறது என்று சொன்னால் இது காவல்துறை சேர்ந்து நடத்தப்பட்டதாக நாங்கள் கருதுகின்றோம். அதனால் இந்த வழக்கின் உண்மையான குற்றவாளி காவல்துறை கைது செய்யப்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கின் உண்மைத்தன்மையை காவல்துறை எங்களுக்கு தெரிவுபடுத்த வேண்டும். நாலாவது கோரிக்கையாக இந்த காவல்துறை உளவுத்துறை மெத்தன போக்காலும் தோல்வியாலும் தான் எங்கள் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அதனால் இந்த படுகொலைக்கு உளவுத்துறை பொறுப்பேற்று உளவுத்துறை கூண்டோடு ஏடிஜிபி மேற்கொண்டு கூண்டோடு அவர்கள் பணி நீக்க பணி நீக்கம் செய்யப்படும் என்று சொல்லி bahujansamaj கட்சியின் tamilnadu தலைமையின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதை முன்னிறுத்தி தான் நாங்கள் அரசு கோரிக்கை வைத்தோம். இதுவரை அரசு தரப்பில் எந்தவித பதிலும் வராதனால் நாங்கள் இந்த சாலை மறியல் செய்கின்றோம். இந்த எங்கள் கோரிக்கையை பரிசீலனை செய்ய வேண்டும் சொன்னால் எங்கள் மாநில தலைவர் உடலை நாம் வாங்க மாட்டோம். தொடர்ந்து போராட்டம் நடக்கும். அது மட்டுமில்லாமல் நாளை காலை பத்து மணிக்கு எங்கள் தேசிய தலைவர் பெஹன்ஜி மாயாவதி அவர்கள் எங்கள் அண்ணன் Amstrong உடலுக்கு மரியாதை செலுத்த வருகை தர உள்ளார். அவர் வந்து என்ன எங்களுக்கு கோரிக்கை கட்டளை இடுகிறாரோ அந்த கட்டளைக்கு ஏற்று நாங்கள் செயல்படும் என்று கூறிக்கொண்டு எங்கள் கோரிக்கை அரசு பரிசீலிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழகம் முழுவதும் எங்கள் கட்சி தொண்டர்களும் கட்சி பொறுப்பாளர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று நாங்கள் இந்த காலையில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, தமிழக அரசு தொடர்ச்சியாக சாதிய படுகொலைகள் தென் மாவட்டத்தில் தொடங்கி இன்று chennai தலைநகரில் இன்னைக்கு ஒரு தேசிய தலைவர், தேசிய கட்சியான மாநில தலைவருக்கு படுகொலை என்று சொன்னால் இங்கு இருக்கின்ற போராடுகின்ற சாதிய சமத்துவ சமூக நீதி போராளிகளுக்கு பாதுகாப்பில்லை என்பதுதான் இந்த அரசு உணர்த்துகிறது. அதனால் யாருக்கெல்லாம் இது போன்ற பாதுகாப்புல சூழ்நிலை நிலவுகிறதோ அவர்கள் உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இங்கு தேசிய தலைவர் பெஹன்ஜி மாயாவதி அவர்கள் நாளை காலை பத்து மணிக்கு அண்ணன் Amstrong உடலுக்கு மரியாதை செலுத்த வருகை தரு வருகை தர உள்ளார். எங்க தேசிய தலைமை என்ன கேட்டுக்கொள்கின்றதோ அதற்கு நாங்கள் இருந்து இறுதி வரை போராடுவோம். இதுபோன்று தமிழகத்தில் தொடர்ச்சியாக சாதிய படுகொலைகள், நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று தென் மாவட்டம் தொடங்கி chennai யில் இன்று ஒரு தேசிய கட்சியின் தலைவருக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் ஒரு பாமர மக்களுக்கும் சமூக நீதிக்காக சமத்துவத்துக்காக போராடுகின்ற போராளிகளின் நிலைமை என்னவென்று தமிழக அரசு தான் எடுத்துக் கூற வேண்டும். தமிழக அரசு உடனடியாக யாரெல்லாம் சமூக மாதிரி சமூக நீதிக்காக சமூக சமத்துவத்திற்காக சாதிக்கு எதிராக போராடுகின்றார்களோ, யாருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றோ அவர்கள் அனைவருக்கும் உடனடியாக போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த கோரிக்கை வைக்கின்றோம். எங்கள் கோரிக்கையை பரிசீலனை செய்ய தமிழக அரசு அதற்கு உத்தரவாதம் கொடுக்கும் வரை நாங்கள் உடலை வாங்க மாட்டோம். தொடர்ச்சியாக போராட்டம் நீடிக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொது இடம்னா எங்க கேக்குறீங்க சார்? பொது இடம்னா நீங்க என்ன நோட்டீஸ் பண்ணி எதை கொடுக்குறீங்க?
எங்களுக்கு அம்பேத்கர் பாபா அம்பேத்கர் மணிமண்டபத்திலோ அல்லது முரசொலி மாறன் பார்க்கிலோ எங்களுக்கு புது இடத்தில் அந்த இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
இல்ல என்ன அது பேச்சுவார்த்தைக்கு வரல. நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம், நம்ம தெரிவுபடுத்திருக்கோம். இன்னும் அரசு எந்த பேச்சுவார்த்தையும் வரல. அந்த அரசு பேச்சுவார்த்தை வராதனாலதான் நாங்க சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கோம். நாம எங்க போராட்டம் எங்களை கைது செய்தால் கூட இந்த தமிழகத்திலிருந்து எல்லாம் இன்னைக்கு கட்சி பொறுப்பாளர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது தமிழக அளவில் மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும் என்பதை நாங்கள் அரசுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேரு பொறுப்பு சார்.
பார்த்திபன், மாநில செயலாளர்.